வணக்கம், Dana Selvi. ஸ்ரீலங்காவில் தேயிலை தோட்டம் பார்த்தோம்.
இங்கே ஸ்ரீலங்காவுக்கு ஒரு Tea பேக்டரி அங்கே வந்தோம். அதில் பாருங்கள் எத்தனை வித டீ கொடுத்துருக்காங்க. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியானது சில்வர் சில்வர் டீ. வெறும் எனக்கு குடித்தா வாட்டர் மாதிரி தான் இருக்குது. இதை பாருங்கள், இதுதான் அந்த டீ தூள், சில்வர் டீ தூள் இருக்கிறதுல இதுதான் பெஸ்ட்டு. நம்ம நம்ம சென்னை காசுக்கு, இந்தியா காசுக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் இந்த டீ தூள். வெறும் ஒயிட்டாக இருக்குது, சில்வர் டீ தூள்னு. இதுதான் நம்ம நல்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம மில்க் போட்டு குடிக்கலாம்.
English tea English tea
English டீயா இது? இது Okay, breakfast குடிக்கிறது தான்.
breakfast.
இப்போ நம்ம குடிக்கிறதெல்லாம் இந்த டீ தூளோட டஸ்ட்டுங்க, அது மாதிரி அந்த மீதி இருக்கும் இல்லைங்களா, அந்த பொடி, அது அதுதான் நம்ம வந்து டீ தூளாக யூஸ் பண்ணுறோம். பியூரானாக்கா இப்படி தான் இருக்கும் போல இருக்குது. அது ரொம்ப காஸ்ட்லியும் இருக்குது. இந்த டீ தூள் பேர் வந்து பார்த்துக்கோங்க. இது அழகான கப்பு, சில்வர் டீ தூளுன்னு. இது வந்து நிறைய பெனிஃபிட், அதாவது நம்ம சுகர் அது மாதிரி இருக்கெல்லாம் நல்ல இதுக்குள்ளுக்கு. நூறு கிராமே வந்து நான் சொன்னேன் அந்த அறுபதாயிரம் ரூபாய் ஆகுது. அந்த நூறு கிராம் டீ தூள் வாங்கி இந்த டீ இது வாங்கினாவே டூ இயர்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாமா.
ரெண்டு வருஷம் நாலஞ்சு வாட்டி அந்த இதை யூஸ்.
அந்த ஒரு இந்த இது மாதிரி வாட்டரில் நம்ம
போட்டு கொதிக்க வச்சிட்டுங்க. மறுபடியும் மறுபடியும் அந்த இலைய வந்து நாலஞ்சு தடவை கொதிக்க வச்சு யூஸ் யூஸ் பண்ணி டீ போடலாமா.
நல்லது உடம்புக்கு அப்படின்றாங்க. நம்ம வாங்க முடியாது, அதை பார்த்துக்கலாம். ஓகே.
எனக்கு நம்ம ஊரில் ஸ்ட்ராங்காக குடிக்கிற டீ மாதிரி தான் பிடிக்குது. அது வந்து அவங்க டஸ்ட்டு வேஸ்ட்டு டீன்றாங்க. ஆனால் அதுதான் பிடிச்சிது. நான் இந்த டீ தூள் தாங்க வாங்கினேன். இது நூறு கிராம் வந்து நானூறுரூபா நம்ம விலைக்கு. அங்கேயே நம்ம டேஸ்ட் பண்ண டீ கொடுக்குறாங்க. நமக்கு டேஸ்ட்டாக இருக்க டீ தூள் வாங்கி வரலாம். வாங்க டீ சாப்பிடலாம்.